வணக்கம். மூன்றாம் உலகப் போர் ஒன்று நடந்தால் அது தண்ணீருக்காகத்தான் இருக்குமென்று கனகாலமாக சொல்லிக் கொண்டிருந்தவன். ஆனால் இப்போ உலகம் மாறிக்கொண்டிருக்குது. அதனால் அதுதான் உண்மையாகமோ சரியாக தெரியல. ஆனால் நான் இப்போ சொல்ல வாரது, நாலாம் உலகப் போர் ஒன்று நடந்தால் இதுக்காகத்தான் இருக்குமென்று சொல்கிற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்குது. என்னென்று தானே கேட்குறீங்க? சொல்கிறேன், கொஞ்சம் பொறுங்கோ. இப்போ பத்திரிகைகளில் ஒரு செய்தி அடிக்கடி வருகுது. முதல் தரம் படிக்க சும்மா அதை கடந்து போயிட்டேன். ஆனால் தொடர்ந்து அதை பற்றி வரைக்க 10ஓட 11 அதை கடந்து போக என்னால் முடியல. உங்களில் சிலரும் கடந்து போயிருக்கலாம். சில பேர் என்ன போல கடந்து போக கஷ்டப்பட்டிருப்பீங்க. நாங்கள் புலம்பெயர முதல் தாயத்தில் இருக்கேக்க இப்படி ஒரு செய்தியை கேட்டதா எனக்கு ஞாபகத்தில் இல்லை. பானை கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியுமோ? கிறிஸ்துவுக்கு முன் 10,000 ஆண்டுகளுக்கு முன்னால் பான் தட்ட வடிவத்தில் இருந்திருக்க வேணும் என்று சொல்லினோம். கிட்டத்தட்ட எங்களோட ரோஸ் பான் மாதிரி என்று வையுங்களேன். ஆனால் இப்போ ஈஸ் போட்டு செய்கிற பான் தான் கிடைக்கிறது இல்லையே. அந்த வகையை அறிமுகப்படுத்தினது பண்டைய எகிப்தியர்களாம். அதுவும் கிறிஸ்துவுக்கு முன் 3000 ஆண்டளவில் தான் அப்படியான ஒரு வகையான பான் செய்ய தொடங்கி இருக்கணும். சரி, இப்போ பானை பற்றி ஏன் கதைக்கிற என்று கேட்குறீங்களா இல்லையே? ஜாமும் பட்டரும் கண்டுபிடிச்சது பானோட சேர்த்து சாப்பிடுன்னு தான் நினைக்கிறேன், அப்படி இல்லையே? ஆனால் இலங்கையில் என்ன செய்கிறோம்? பானை என்னத்தோட சாப்பிட்றோம்? உங்களைத்தான் கேட்குறேன். பானை என்னத்தோட சாப்பிட்றோம்? பானை பெரும்பாலும் சம்பலோட சாப்பிட்றோம் அல்லது பருப்பு கறியோட சாப்பிட்றோம், அப்படித்தானே? சரி, இதை கொஞ்சம் கேளுங்கோ. இதை நான் சொல்லியில்லை, ஒரு படித்த மனுஷன் சொல்லியிருக்கிறார். சம்பல் செய்து தேங்காயை ஜனம் வீணாக்குதான். தேங்காய் என்றது அதுக்குள்ளே இருக்கிற தண்ணிக்காகவும் குப்பரைக்காகவும் மட்டும்தானாம் பயன்படுத்த வேணும். நான் நினைக்கிறேன் அவர் வளரேக்க பானும் சம்பளம் சாப்பிட்டு வளர்ந்துருக்க மாட்டார் போல கிடக்குது.
அவர் நேரடியாக சொல்லாமல் விட்ட விஷயங்களையும் நான் இப்போ சொல்கிறேன். எல்லாத்தையும் சொன்னால் சனத்தோட பகைக்க வேண்டி வருமென்றதால தான் அவர் அதை சொல்லாமல் விட்டுருக்கணும். கறிக்கு தேங்காய் பாலை பயன்படுத்துகிறதால சனம் தேங்காயை வீணாக்குது. கோயில் குளங்களுக்கு போய் அங்கத்த பூசைகளுக்கு தேங்காயை பயன்படுத்துகிறதால சனம் தேங்காயை வீணாக்குது. திருமணம் போன்ற சடங்குகளில் தேங்காயை பாவிக்கிறதால சனம் தேங்காயை வீணாக்குது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். உண்மையை அந்த மனுஷன் என்ற அறிவு கண்ணை திறந்து தான் போட்டார். இவ்வளவு நாளும் தேங்காயை எவ்வளவு பிழையாக பாவிச்சிருக்கிறோம் என்றது இப்போதான் தெரியுது. ஆனால் பழக்க தோஷம், எங்களுக்கு எப்படியும் தேங்காய் வேணுமில்லை. அதனால் தேங்காய் தட்டுப்பாடாக இருக்கிற இந்த நேரத்தில் நான் சில விஷயங்களை சொல்கிறேன். விருப்பம் இருந்தால் செய்து பாருங்க, இல்லாட்டி இந்த காதால் கேட்டு இந்த காதால் விட்டுட்டு உங்களோட அடுத்த வேலையை பார்க்க போங்க. நாங்கள் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு வரையக்க எங்கே தேங்காய் வாங்குறதுன்ற பிரச்சனை இருந்தது. அந்த காலத்தில் தமிழ் கடைகளும் பெருசாக இருக்கையில், அப்படி இருந்தாலும் தூர இடத்துல தான் இருக்கும். அப்போ அவ்வளோ தூரம் போய் வாங்கி வாரது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் குடிக்கிற பால் இருக்கல்லோ, அதைத்தான் கரைக்கும் விட்டு சமைச்ச நாங்கள். என்ன தேங்காய் பாலில் செய்கிற கறின்ற ருசி வராது என்றாலும் ஏதோ எங்களோட கறி செய்யத்தக்கதாக இருந்தது. சரி, அப்போ புட்டுக்கு என்ன செய்த நீங்கள் கேட்பீங்களோ. நல்ல காலத்துக்கு அந்த துருவி காய வச்ச தேங்காய் பூக்கள் இருக்கல்லோ, அதுகள் பேக்கெட்டில் அடைச்சி கடைகளில் வாங்கத்தக்கதாக இருந்தது. அதைத்தான் நாங்கள் போட்டு புட்டும் செய்கிறோம் நாங்கள். சரி, கரைக்கு தேங்காய் பால்லாம் வேணுமென்று அடம் பிடிக்கிறீங்களோ, அதுக்கும் ஒரு வழி இருக்குது. நான் ஒரு கொஞ்ச காலம் தமிழ்நாட்டில் போயிருந்தேன். நான் அந்த நேரம் மரக்கறி வாங்குறதுக்கு பக்கத்தில் ஒரு கடைக்கு போகிறேன். நான் என்ன கண்டதும் முகத்தில் ஒரு சிரிப்போட வாங்கோ வாங்கோ என்று சொல்லி போட்டு என்ன வேணுமென்று கேட்குறீல்ல, எத்தனை தேங்காய் வேணுமென்று தான் கேட்குறவ. எனக்கண்டு இல்லை, எங்களோட இலங்கை தமிழாக்கள் யார் அந்த கடைக்கு போனாலும் அப்படித்தான் கேட்குறவ. இரண்டா இலங்கை தமிழாக்கள் மட்டும்தான் முழு தேங்காயாக வாங்குறவ.
அங்கே இருக்கிற தமிழ்நாட்டு சனம் தேங்காயின் ஒரு பகுதியை தன் ஒரு பகுதி மாதிரி தான் வாங்குறவ. அதை கொண்டு போய் வீட்டை மா மாதிரி அரைச்சி போட்டு கறிகளுக்கு கிள்ளி கிள்ளி போடுவினான். ஆனால் அவையின் கறியும் ருசியாக தான் இருக்கும். எனக்கு ஒரு வித்தியாசமும் தெரியல. கணக்க தேங்காய் பாவிக்கிறதால வர கொழுப்பு அவைக்கு பெருசாக இருக்கிற இல்லை. கொழுப்பண்டைக்க தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. தமிழ்நாட்டு தமிழர் மாதிரி இல்லாமல் நாங்கள் கணக்க தேங்காய் பாவிக்கிறதா தான் எங்களுக்கு கொழுப்பு கூடி எல்லாத்துக்கும் கொழுத்தாடு குடிக்கிறோமோ. இன்னொரு படித்தவரும் கிட்டடியில் இப்படி சொன்னவர், தேங்காயை திருவேக்க சிரட்டை வர மட்டும் திருவோணுமா, பிறகு திருவின தேங்காய் பூவை கையால் புளியாமல் கிரைண்டரில் போட்டு இறக்கணுமா, அதனால் அதிக பால் கிடைக்குமா, தேங்காயின் பயன்பாடும் கூடுமா. இவர் இப்படி சொல்லிக்க தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது. சாப்பாட்டு கடைகளுக்கு போய் சாப்பிட்டுருக்கிறீங்க தானே, அங்கே இப்போ தோசை தரைக்க சம்பல் தர்றவ இல்லாட்டி சட்னி என்று தருவினம். அதை கவனித்து பார்த்துருக்குறீங்களே, அநேகமாக அது புளிஞ்ச தேங்காய் போல தான் செய்திருப்பினோம். அப்போ அந்த காலத்திலேயே தேங்காயை எப்படி முழுமையாக பயன்படுத்துறதுன்றது அவைக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் நாங்கள் என்ன செய்த நாங்கள் அல்லது என்ன செய்து கொண்டிருக்கிறோம் இப்போ, அவையில புளிஞ்ச தேங்காய் பூ சம்பல் தந்தவை என்று பேசிக்கொண்டிருக்கிறோம். தேங்காய் தட்டுப்பாடாக இருக்கிற இந்த நேரத்தில் கோயிலுக்கு போய் வீணா தேங்காயை உடைச்சு கொண்டிருக்காதேங்கோ. கடவுள் கோவிக்க மாட்டார். அவருக்கு சனத்தின் கஷ்டம் வடிவாக தெரியும். நாங்கள் கோயில்களுக்கு போய் தேங்காய் உடைக்க அதை உடைச்ச தேங்காயால் நாங்கள் புரக்கி கொண்டு வார மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை பொதுவாக. ஆனால் தமிழ்நாட்டில் நான் பார்த்த வரைக்கும் அவ உடைச்ச தேங்காயை உடனேயே பொறுக்கி ஒரு பேக்கில் போட்டு வீட்டை கொண்டாந்து பாவிக்கிறவ. எல்லாரும் அப்படி செய்கிறவையோண்டு எனக்கு சொல்ல தெரியலை. நீங்களும் கொஞ்சம் விசாரித்து பாருங்க.
இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும் பத்திரிகைகளில் அடிக்கடி வார செய்தி என்னண்டு. ஓம், தேங்காய் தட்டுப்பாடு தான். இலங்கையில் உள்நாட்டில் தேங்காயின் உற்பத்தி குறைஞ்சு போய் வெளிநாட்டிலிருந்து தேங்காயை இறக்குமதி செய்கிற அளவுக்கு நிலைமை போட்டுது. தேங்காயாலும் இப்போ நெருப்பு விலை. சும்மாவே கஷ்டப்படுற சனம் இன்னும் கஷ்டப்படுகிறது. இதை சொல்லிக்க தான் இதையும் சொல்லணும். சில இனக்குழுக்களுக்கு தேங்காய் இல்லாமல் இருக்க இயலாது. அதை வச்சு எதிர்காலத்தில் ஒரு அரசியல் நடக்கலாம். அப்படி நடந்தால் அது நாலாம் உலகப்போராயும் மாறலாம் என்றதான் முன்னுக்கு உங்களுக்கு ஒரு சொன்னேன். குரங்குகள்ன்ற சேட்டையால் தான் தேங்காயின் உற்பத்தி குறைஞ்சு போட்டுதண்டு ஒரு சாராரும், நோய் தாக்கினதால தான் தேங்காயின் உற்பத்தி குறைஞ்சு போட்டுதண்டு ஒரு சாராரும், அதுக்கு மேலே சனம் சம்பல் செய்து சாப்பிட்றதால தான் தேங்காய் வீணாகுதுன்னு சொல்லி ஒரு சாராரும் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் தேங்காயின் உற்பத்தி குறைஞ்சதுக்கு காரணம் அல்லது தேங்காய் தட்டுப்பாடுக்கு முக்கிய காரணம் அல்லது காரணங்கள் என்ன என்று வடிவ அலசி ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்க வேண்டிய நிலை இப்போ இருக்குது. அந்த காலத்தில் வீடுகளில் தென்னை மரங்கள் இருக்கும். குறைஞ்சது 4-5 அல்லது சில வேளை 10-15 மட்டும் கூட இருக்கிறது. வீட்டோட இருக்கிற காணிகள அளவை பொறுத்து அது மாறுபடும். அநேகமாக அந்த நேரங்களில் வெளியில் போய் தேங்காய் வாங்குற அளவுக்கும் அவைக்கு இருக்கிற இல்லைன்னு தான் இந்த மாதிரி தான் எனக்கு ஞாபகம். மன்னிச்சு கொள்ளுங்க, நான் தென்னை மரம் என்று சொல்லி போட்டேன். நாங்கள் அதை தென்னம் பிள்ளைன்று தானே சொல்கிறாங்க, ஞாபகம் இருக்கே. அது பிள்ளைகள் மாதிரி தானே. ஓம், பின்னடைக்கு எங்களுக்கும் எங்களோட பிள்ளைகளுக்கும் ஏன் எங்களோட பேர பிள்ளைகளுக்கு கூட அது பயன் தாரது. அதனால தான் தென்னம்பிள்ளைன்னு சொல்கிறோம் நாங்கள். அப்படிப்பட்ட தென்னம்பிள்ளைகளை முடிஞ்ச வரைக்கும் உங்களோட வளவுகளில் வளருங்கோ. அதுவும் பார்த்து எங்களோட நாட்டு தென்னங்கன்றுகளாக பார்த்து நடுங்கோ.
எங்கட தென்னம்பிள்ளைகள் நல்ல உயரமாக வளரும். அதில் இருந்து இளநியோ தேங்காயோ பிடுங்குறதண்டா ஆக்களை பிடிச்சித்தான் செய்யணுமெண்டு உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் இப்போ மாலத்தீவு தென்னங்கன்றுகள் கிடைக்குது. அதை நட்டீங்களண்டா உயரமாயும் வளராது, ஒரு சில வருஷத்திலேயே காய்க்குமா. சின்ன காணியோட வீடு இருக்கிறாக்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். மற்றவை செய்வினமென்று எதிர்பார்த்து கொண்டிருக்காமல், மற்றவைய குறை சொல்லி கொண்டிருக்காமல், எங்கட தேவைகளை நாங்கள் தான் முடிஞ்சால் தீர்த்து கொள்ளணுமென்ற ஒரு மனநிலையை வளர்த்து கொள்ளுங்க. அது இந்த விஷயத்துக்கு மட்டுமில்லை, எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். அதனால் இந்த விஷயம் சம்பந்தமாக நீங்கள் தென்னங்கன்றுகளை நட்டு தென்னம்பிள்ளைகளை வளவுங்கோ. அதுக்கு பிறகும் தேங்காய் தட்டுப்பாடு இருக்குதோண்டு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் உண்டை மறக்காதீங்கோ, தென்னம்பிள்ளைகளை நீங்கள் வளர்க்கலாம், ஆனால் அதை தரைக்கிறதா இருந்தால் அனுமதி தேவை. தன் கையே தனக்குதவி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. வணக்கம்.